Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஜோதிடர் செல்வி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவர் விமான விபத்து நடக்க போகுது என்று துல்லியமாக கணித்திருந்தாரு. அந்த ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
ஃபோர்காஸ்டிங் எல்லாம் தப்பாயிடும், என்னன்னே தெரியாது. விமான விபத்து தான் காட்டுது ஆனி மாசம்.
சார் வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஐயா சொல்லுங்க ஐயா.
அதான் சார், உங்களுடைய வீடியோ நீங்க பாத்திருப்பீங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே நீங்க விமான விபத்தெல்லாம் காட்டுது என்று உங்களுடைய கணிப்பு, அந்த வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. முதல்ல என்ன சமிகைகள் தெரிஞ்சது
இல்ல ஆக்சுவலா பஞ்சாங்கத்தினை எல்லாத்தையும் வச்சு ஆராய்ச்சி பண்றதுதான் எங்களுடைய வேலை ஜோதிடத்துல. அந்த பொதுமறை பலன்களும் உண்டு எப்பவுமே. மாத கிரகங்கள் எங்க நிக்கிறது, அதே போல வருஷ கிரகங்கள் எங்க நிக்கிறதெல்லாம் வச்சுதான் நம்ம சொல்லுவோம். அது போல சொல்றச்சவே இந்த சனி பயிற்சி எங்களுடைய திருக்கணிதத்தின்படி மார்ச் மாசம் நாங்க ப்ரெடிக்ட் பண்றச்சவே இது வந்து என்னுடைய இதுல வந்து நான் கொஞ்சம் இது பண்ணா அது ரொம்ப மோசமா தான் காட்டுச்சு. அணு ஆயுத போர்கள், அணு ஆயுதங்கள் மேலேயே அடிக்கிறது. இப்ப பாருங்க, நம்மளே வந்து பாகிஸ்தான் மேல அடிச்சோன்றாங்க, அது உண்மையா இல்லைன்றது அப்புறமா தெரியும். இப்ப ஈரான் மேல வந்து இஸ்ரேல் இன்னைக்கு வந்து கடுமையான தாக்குதல் பண்ணிருக்கு. ரஷ்யா மேல வந்து உக்ரைன் தாக்குதல், உக்ரைன் மேல ரஷ்யா தாக்குதல், எல்லாமே ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய, உலகமே ஒரு பதட்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் எனக்கு 2028 வரைக்கும் காட்டுச்சு. ஆனாலும் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த அடுத்த மேஷத்துக்கு வரக்கூடிய சனி பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தா அது இன்னும் மோசமா தான் இருந்தது.
சார்? பொதுவாக இப்போ அழிவு ஏற்படும், போர் வரும், தாக்குதல் ஏற்படும், மக்கள் சாவாங்க என்று சொல்லும் போது அந்த ஜோதிடர்கள் கணிக்கும் போது அவங்களுக்கு பெரிதளவுல ஒரு பேக்லாஷ் சோசியல் மீடியால ஏற்படும். அதாவது என்னங்க இப்படி சொல்றீங்க, பாசிட்டிவா பேச மாட்டேங்க.
இல்ல, எனக்கே நிறைய வரும். அதாவது செல்வி வாயை திறந்தாவே நல்லது சொல்ல மாட்டேன்றாரு. ஆக்சுவலா அப்படி இல்லைங்க. அது ஏற்கனவே அதாவது நோய்கள் வரும்னு நம்ம கொரோனா காலத்துல சொன்னதே மக்கள் வந்து நீ கொரோனா வருமான்னு கேட்டாங்க. ஜோதிடர்களுக்கு கொரோனான்றது தெரியாதுங்க, தொற்று நோய் தான் தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய எல்லா ப்ரெடிக்ஷனும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சொல்லுவாங்க. உடனே ரஜினி இவர் சிஎம் ஆவார் சொன்னாரு, ரஜினி ஆனாரா சிஎம் ஆவார்னு ரஜினி நான் வந்து எங்காவது சொல்லியிருந்தேன்னா உங்க நேயர்களே அதை யூடியூப்ல எடுத்து போடலாம். அரசியலுக்கு வருவார் ரஜினின்னு சொன்னேன் நான். நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கிரண் சார் தானே பேசுறது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா. ஓகே
ரஜினி சார் வருவாருன்னு நீங்க நல்லா பாத்துக்கணும்.
ஓகே.
நீங்க இருக்கீங்க பொலிட்டிக்கல்லயே நிறைய இன்னும் இதுல பண்ணிட்டு இருக்கீங்க ஜேர்னலிசத்துல. நீங்க சொல்றீங்க ஒரு கட்சிக்கு வந்து ஒருத்தர் பொருளாளர் போடுறாரு, ஒரு பொதுச் செயலாளர் போடுறாருன்னா ஒருத்தர் கட்சி இல்லாம போடுவாருங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க.
போட மாட்டாங்க.
அதாவது ஒருத்தர் வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு நீங்க இருக்கீங்க, ஒரு கம்பெனி இருந்தா தானே அதுக்கு ஜிஎம்னு அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ட்ரெஷரர்னு போடுவாங்க. பொதுச் செயலாளர் ட்ரெஷரர்னு பதவி போட்டாரா இல்லையா ரஜினி சார்? எனக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு
போட்டாரு போட்டாரு.
போட்டுட்டு அதை நானே கலைச்சிக்கிறேன்னாரு. அது ஏன் கலைச்சாரு, என்ன கலைச்சாரு, நீங்க அவர்கிட்ட போகணும்.
ஓகே.
ரஜினி கட்சி ஆரம்பிப்பாருன்னு தான் சொன்னது.
ஓகே.
அதே போல ஜெயலலிதா அவருடைய அந்த மரணம் வந்து அக்டோபர், அந்த அம்மா வந்து அக்டோபர்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறச்ச அந்த அம்மாவுடைய மரணத்துக்கு வந்து ஒரு தந்தி டிவி இன்டர்வியூல பாண்டே சாரோட எனக்கு லைவ்ல கேக்குறச்ச டிசம்பர் 5 தாண்டினாங்கன்னா அம்மா உயிரோட வருவாங்கன்னு, அம்மா டிசம்பர் 5 தாண்டி உயிரோட வருவாங்கன்னு நான் பிரார்த்தனை பண்றேன்னு. நீங்க என்ன பண்ணுவீங்க இதுக்கு மேல? டிசம்பர் 5ஓட அம்மா செத்துருவாங்கன்னு சொல்லுவீங்களா ஜோசியத்துல? சொல்லுங்க.
அப்படி சொல்ல மாட்டோம்.
எனக்கு அந்த பவர் இருக்குமா? அந்த பவர் என் குடும்பத்தை தாக்குமா? என் குடும்பம் நிம்மதியா இருக்குமா? இது போல நான் சொல்லிட்டு கோடிக்கணக்கான தன்னுடைய ரசிகர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைமைக்கு இப்படி நான் சொல்ல முடியுமா? டிசம்பர் 5ஆம் தேதி தான் அம்மா உயிரோட வருவாருன்னு சொன்னாரு. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இவ்வளவு பேர் புத்திசாலியா இருக்கிறாங்களே சோசியல் மீடியால, டிசம்பர் 5 தாண்டா தானே வருவாங்கன்னு நான் சொன்னேன். அந்த அம்மாவுடைய death certificate December 5.
Okay.
So எது எப்படி கால்குலேட் பண்ணும்? குரு தசையில பாதகாதிபதி புத்தியில மிதுன ராசியில குரு தசையில ராகு அந்தரத்துல அவங்க பிறந்திருக்கிறது. அந்த ராகு அந்தரம் முடியுறது டிசம்பர் 5ன்னு நான் கணக்கு பண்ணேன். அது நடந்ததா இல்லையான்றதுதான் பார்க்கணும்.
ஓகே. ஆக்சுவலி இந்த விமான விபத்து என்று உங்களுக்கு நீங்க கணிக்கும் போது எதை பார்த்து, எந்த திசை, என்ன கிரகத்தை பார்த்து நீங்க கணிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
அப்படி இல்ல. இப்போ இது வந்து இந்த கிரகம் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதம் முழுவதும் ரிஷபத்துல சூரியன், அடுத்தது மிதுனத்துக்கு சூரியன், அங்க ஏற்கனவே குரு இருக்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா.
சனி வேற ஏற்கனவே வந்து புதன் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறச்ச இது வந்து இந்த எங்களுடைய அமைப்புல அதாவது நிலம், ஆகாயம், இது போல ஒரு கால்குலேஷன் போகும்.
ஓகே.
சோ ஆகாய மார்க்கத்தில் பெரிய பாதிப்புகள் காட்டுறதா நான் பார்த்தேன்.
ஓகே.
ஆகாய மார்க்கத்துல ராக்கெட் போகும், ஆகாய மார்க்கத்தில் விமானங்கள் போகும். புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
மனிதன் அதே போல ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய மலைகளால் பாதிப்பு இந்த உலகத்துக்கு இப்போ வரும்.
வரும்ங்கிறீங்க இனிமே.
ஆமா, வரும் வரும். காத்தால் வரக்கூடிய அமைப்பு வரும்.
ஓகே. இப்போ நாட்டிற்கு நேரம் நல்லா இருக்கா சார், இந்த இந்திய தேசத்திற்கு?
2026 வரைக்கும் கடுமையா தான் இருக்கும்.
ஓகே. நம்ம எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டா இருக்கணுங்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். பெரிய பிரச்சனைகள் வரும். இந்த விபத்தை கூடங்க நீங்க விபத்துன்னு சொல்லலாம், நான் வந்து அதை ஃபுல்லா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு தான் நான் சொல்றேன். மூல நட்சத்திரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விபத்து இது. இது வந்து டெக்னிக்கலா கூட ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறால கூட இது ஏற்பட்டிருக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அந்த மனிதன் ஏன் செஞ்சான்றதை நம்ம முக்கியமா பார்க்கணும்ல.
ஓகே.
அவனுக்கு அன்வான்ட் அதாவது அன்வான்ட் இன்டென்ஷன் தான் பரவாயில்ல, ஆனா வாண்டட் இன்டென்ஷன் தான் அது பெரிய பாதிப்பு தானே.
சோ அது மாதிரி சுலபமா விட்டுற முடியாது.
ஓகே. இந்த
ஏன்னா இது வந்து தொடர்ச்சியா தான் எனக்கு காட்டுது. இப்ப வந்து அரசாங்கம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால், மாநில அரசோ சரி மத்திய அரசோ யாராக இருந்தாலும் செக்யூரிட்டி ஏஜென்சி எல்லாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இது தொடரும் தான் காட்டுது.
ஓகே
ஏன்னா ஏற்கனவே பூர்வ நட்சத்திரத்தெல்லாம் நம்ம யுத்தத்தை ஆரம்பிச்சோம்.
ஓகே.
இதுல வேலை செய்பவர்கள் எல்லாம் ஒரு வளையத்துல கொண்டு வந்து விசாரிக்கணும்ன்றது தான் நான் விரும்புறேன்.
இந்த ஒட்டுமொத்தமா இந்த குழுவை விசாரிக்கணும், இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் விசாரிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. அந்த அதான் ஏர்கிராப்டை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஸ்டாப்ஸ் உடைய எல்லா பேக்ரவுண்டும் செக் பண்ணும். என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் வந்து அந்த விமான விபத்துல இறந்தவங்களுக்கும் அவங்க குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும். ஏன்னா என்னால சரியாவே தூங்க முடியாத அளவுக்கு இருந்தது. நான் வந்து இது வந்து கணிப்பா போட்டேன்னா இவ்வளவு கொடூரமாக இது நடக்கிறச்ச நம்மளுக்கும் எல்லாருக்கும் எல்லா சொந்தமும் இருக்கான். ரொம்ப மனதில் இன்னைக்கும் வரைக்கும் அது சரியா வரல. இது போல ஆகாம இருக்கிறதுக்கு தான் அரசு முயற்சி பண்ணும்.
கண்டிப்பா சார்.
நன்றி.
நன்றி சார். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்ப இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. தட்டால் போட்டா என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.